வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து இந்த ஆட்டு போட்டியோட பெனிஃபிட்ஸ் தெரியாமலே நிறைய பேர் வாங்க மாட்டீங்க. இது க்ளீன் பண்ண பால் மாறிக்கிட்டு அப்புறம் இது ரொம்ப நேரம் டைம் எடுக்கும், கொஞ்சம் ஸ்மெல்லு வரும், அதனால ரொம்ப யோசிச்சு வாங்க மாட்டீங்க. இன்றைக்கி எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணிவிட்டு இதை செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப க்ளீனாக நீட்டாக பண்ண போகிறேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மட்டன் போட்டி வாங்கிக்கோங்க. அதாவது நீங்கள் கடையில் போய்ட்டு ஆட்டு போட்டின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ஆனால் போட்டியோட வெளியில் இருக்கும் இல்லைங்களா, அந்த தோல் பார்த்தீங்கன்னா பிளாக் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி கலரில் இருக்க மாதிரி வாங்கிக்கோங்க. ரொம்ப பிளாக்காக வாங்கினா மேலே இருக்க தோல் நம்ம எடுக்க முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குடல்லாம் தனித்தனியாக இருக்கும் நம்மளுக்கு. ஒரு சிலர் வந்து அந்த குடலை அப்படியே வாஷ் பண்ணிட்டு அப்படியே சமைச்சிருவீங்க. கேட்டால் கடையில் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. கண்டிப்பாக இந்த குடலை நம்ம ஒன்று ஒன்றா தென்னங்குச்சி வச்சோ இல்லைன்னா கொடை கம்பி வச்சோ ஒன்று ஒன்றா திருப்பினா மட்டும்தான் இது க்ளீன் ஆகும். இந்த குடல் உள்ள பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு லிக்யூட் மாதிரி ஒரு ஒரு விஷயம் இருக்கும். அது நம்ம சமைச்சிங்கன்னா கூட உங்களுக்கு அந்த ஸ்மெல் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் பால் மாறாமல் நீங்கள் ஒன்று ஒன்றா இப்படி திருப்பி க்ளீன் பண்ணீங்கன்னாக்கா ஸ்மெல் இருக்கவும் இருக்காது. குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ஸ்மெல்லுக்காகவே பசங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப ஒரு மாதிரி நீச்சி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது நல்லா இருக்காது. போட்டியில் அந்த ஸ்மெல் ரொம்பவே வரும். அதனால ஒரு ஒரு குடலாக இப்படி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் ஈர்க்கு தொடப்பம் இருக்கும், அதாவது தென்னை தொடப்பம் இருக்கும் இல்லைங்களா, தென்னை தொடப்ப குச்சி இருக்கும் இல்லைங்களா. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணாத தென்னை தொடப்பம் கண்டிப்பாக வச்சிருப்பீங்க வீட்டில். அதுலேருந்து ஒரு குச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் குச்சி இருந்தால் போதும். அதை நல்லா கழுவிடுங்க. க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஒரு குச்சா எடுத்து அந்த குடலோட முனையில, அதாவது அந்த ஹோல்ஸ் இருக்கும், அந்த ஹோல்ஸுக்கு முன்னாடி கொஞ்சம் செதையோட முன்னாடி வச்சுட்டு நீங்க திருப்ப ஆரம்பிச்சிருங்க. மேல இருக்க செதையை கீழே இறக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதோ பாருங்க, இப்படி இறக்க ஆரம்பிச்சிடணும். இப்படி இறக்க இறக்க உங்களுக்கு அழகா மேல இருக்க தோல் உள்ள போயிடும், உள்ள இருக்க தோல் மேலே வந்துடும். இப்படி திருப்பின பிறகு உள்ள இருந்து உங்களுக்கு ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒரு லிக்யூடு மாதிரி வரும். ஆட்டு குடல்ல இருக்கும் அது. அது நீங்க கண்டிப்பா எடுத்தீங்கன்னா தாங்க குடல் கிளீனா இருக்கிறதா அர்த்தம். நீங்க கடையில கிளீன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா தயவு செஞ்சு கேட்காதீங்க. வீட்டுல பால் மாறாம இது பண்ணி கொடுங்க. மாசத்துல ஒரு நாளாவது கண்டிப்பா இது நீங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கறதும் சரி, பெரியவங்களுக்கு கொடுக்கறதும் சரி, ரொம்ப நல்லது. வயிறு கோளாறு எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த போட்டி வந்து கிளீன் பண்ணிடும். இதுல அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கு. நிறைய பேர் கிளீன் பண்றதுக்காகவும் அப்புறம் ஸ்மெல்லுக்காகவுமே பயந்துட்டு, அந்த நீச்சு வாடைக்காக பயந்துட்டு நிறைய பேர் வாங்க மாட்டீங்க. நான் பண்றப்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் டைம் எடுக்கும் தாங்க. அந்த குடல் திருப்பத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் பால் மாறாமல் நீங்கள் திருப்புனீங்கன்னா தாராளமாக திருப்பிடலாம். உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கு பாருங்க, ஒரு மாதிரி வெள்ளையா. அதுதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆட்டு குடலெல்லாம் திருப்பி முடிச்ச பிறகு நம்மளுக்கு அந்த இதை பாருங்க, இந்த அந்த குடல்லாம் போட்டு வைப்பாங்க இல்லைங்களா, இந்த இந்த ஸ்கின் மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே கட் பண்ணி அப்படியே செய்வாங்க. தயவு செஞ்சு அந்த தப்பும் பண்ணாதீங்க. இதுல உங்களுக்கு குட்டி குட்டி குட்டியா பூச்சி இருக்கும். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. பல பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்க கட் பண்ணி, அதாவது நல்லா வாஷ் பண்றீங்க, கிளீன் பண்றீங்க, அது சோடா உப்பு இது அதெல்லாம் போட்டு எதோ போட்டு பண்றீங்க.
தயவு செஞ்சு அப்படிலாம் வேணவே வேணாம். சுடு தண்ணி வெத வெதன்னு போட்டு எடுத்துக்கோங்க. அந்த வெத வெத தண்ணியில் இந்த ஆட்டு குடலோட ஸ்கின்னை போட்டுட்டிங்கன்னா ஒரு அஞ்சே நிமிஷம் கூட ஆகாதுங்க. நீங்கள் இப்படி போட்டு எடுத்த உடனே அங்கே பாருங்க, அந்த ரஃப்பாக இருக்க அந்த ஒரு மாதிரி ஃபர்ரு மாதிரி இருக்கும், அதெல்லாம் உங்களுக்கு அழகாக உறிஞ்சு வந்துடும். கொஞ்சம் சூடாக தாங்க இருக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணிங்கன்னா நம்ம க்ளீனாக நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்க. அதில் பூச்சி இருக்குங்க, உங்களுக்கு தெரியவே தெரியாது. கண்டிப்பாக மேலே உங்களுக்கு பார்க்க சொல்ல தெரியவே தெரியாது. ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக இருக்கும், பார்க்க சொல்ல உங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. இதை விட என்னென்னா அந்த கருப்பாக இருக்கும். இதுக்கு மே இந்த தோலே பார்த்தீங்கன்னா கருப்பாக வரும். அது பார்த்தீங்கன்னா சுடு தண்ணியில் போட்டால் கூட உங்களால் உரிக்கவே முடியாது. அது மாதிரி தயவு செஞ்சு வாங்கவே வாங்காதீங்க. இந்த மாதிரி லைட் கலரில் இருக்கிறது வாங்கினீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு வாட்டி தான் நான் தண்ணியில் போட்டு எடுத்தேன். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும், உங்களுக்கு ஈஸியாக அந்த ஸ்கின் வந்துடும். உங்களுக்கு மேலே இருக்க அந்த கருப்பு தோல் வந்த பிறகு உங்களுக்கு உள்ளே இருக்க அந்த க்ளீனான ஒயிட் தோல் மட்டும்தாங்க இருக்கும். பால் மாறாமல் இந்த மாதிரி போட்டி குடலையும் சரி, போட்டியோட மேலே இருக்க அந்த தோலையும் சரி, அந்த பை, அந்த போட்டு போட்டியோட பை இருக்கு இல்லையா, அதையும் சரி, இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க. மாசத்துல ஒரு நாள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஃபர்ஸ்ட் குழந்தைங்க எடுத்துக்க மாட்டாங்க தாங்க. ஆனால் நீங்கள் நல்லா இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணி வாஷ் பண்ணி நல்லா சுடுதண்ணியில் ரெண்டு வாட்டி அலசி எடுத்துட்டு மஞ்சள் தூள் உப்பு கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா உரசுங்க. மீனெல்லாம் உரசுவீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி உரசி நல்லா கழுவி எடுத்துட்டு வேக வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்கவே இருக்காது. இது செய்ய சொல்ல கடலைப்பருப்பு, கத்திரிக்காய், முள்ளங்கி, நூக்கல் இதெல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். சும்மா சைட் டிஷ் தொட்டுக்கிறதுக்காகத்தானே, அதனால போதும். நீங்கள் வந்து கூட்டு மாதிரி கூட வைக்கலாம். அதான் பருப்பு சொல்கிறீங்களா, கடலைப்பருப்பு, கத்திரிக்காய், முள்ளங்கி இதெல்லாம் நிறைய போட்டு செய்வாங்க, வேக வச்சு செய்வாங்க, பொடியாக கட் பண்ணி போட்டு அதுவும் நல்லா தான் இருக்கும். இங்கே பாருங்கள், தோல் சூப்பராக வந்துருச்சு. இது வந்து நான் தொக்கு ரெசிபி நான் கண்டிப்பாக உங்களுக்கு எடுத்து போட்டுடுறேன். உங்களுக்கு இது ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்க, நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும் க்ளீனாக ஆயிடுச்சு. இப்போ அந்த ஒன்று ரெண்டு இருக்க தோல் கூட அந்த சுடுதண்ணில் போட்டு எடுத்தோன்னே அதுவும் வந்துருங்க. சுத்தமாக க்ளீனாக ஆட்டு போட்டி எப்படி க்ளீன் பண்ணலாம் சொல்லி நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் ரெகுலராக வாங்குவேங்க. மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டி எடுத்துருவேன். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் எடுத்து க்ளீன் பண்ணி நான் செஞ்சு கொடுப்பேன் பசங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குற கொடுக்குறப்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ப்ராப்ளம் இதோட பெனிஃபிட்ஸை சொல்ல முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வயிறு கோளாறு நிறைய பிரச்சனை இது சரி பண்ணும். இங்கே பாருங்க, க்ளீன் பண்ணி வாஷ் பண்ண பிறகு இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக குழகுழப்பு தன்மை இருக்கும். நம்ம வேக வச்ச பிறகு அதுவும் சரியாயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கமெண்ட்ல எனக்கு தெரிவிங்க. Thank you thank you thank you so much. Miss பண்ணாமல் என்னோட வீடியோஸை பாருங்க. Thank you.